Hi friends, welcome Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு ஒரு ஆர்டர் வந்தால் நம்ம எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது, எப்படி வந்து தைக்கிறது அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த ஆர்டருமே நமக்கு வந்து காலையில் 10 மணிக்கு தான் வந்திருக்கு. இந்த ப்ளவுஸை வந்து நான் ஒரு 6 மணிக்குள்ளே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அது எப்படி வந்து நான் டைம் மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ கமெண்டில் கேட்டது என்ன அப்படின்னா, அக்கா வீடியோ போடலையே, 1 வீக்காக வீடியோ போடல, என்ன என்ன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, எனக்கு வந்து திருவண்ணாமலை போகிற மாதிரி நான் வந்து கோயில் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால ஒரு 2 நாள் வந்து தைக்க முடியாது அப்படிங்கிறதுனால அதுக்கு அன்னைக்கு கொடுக்க வேண்டிய ப்ளவுஸ் எல்லாமே முன்னாடியே குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து மொத்தமாக தைச்சிட்டு இருந்தேன். அதனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல, வீடியோ போடவும் முடியல. அதே மாதிரி கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள்லேருந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா நமக்கு வந்து இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாது. மினிமம் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் வந்து தைக்காம இருக்கலாம். அதுக்கப்புறம் தைக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர்ட்டேருந்து கால் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் கஸ்டமர்ட்டையுமே சொல்லிட்டு தான் போயிருந்தேன். முக்கியமாக கொடுக்க வேண்டிய ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் போனேன். அதனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே நான் வந்து சாமி கும்பிட்றது அந்த வேலை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நடந்துச்சு. நீங்களுமே எங்கேயாவது போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க ப்ளவுஸை வந்து எது அர்ஜென்ட்டோ அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா நம்ம நிம்மதியாக போகிற இடத்துல போய் நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, என் ஃபோனுமே கொஞ்சம் ஃபால்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ ஒரு புது ஃபோன் வந்து எடுத்திருக்கேன். அதை பற்றின வீடியோ வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஆர்டர் எப்போ வந்துச்சு அப்படின்னா, நான் கோயில் போயிட்டுக்கு வந்து மறுநாளுக்கு மறுநாள் வந்துச்சு. காலையில் ஒரு 5 ப்ளவுஸ் மட்டும் கொடுக்கணுக்கா அப்படிங்கிறது. இன்னொன்று இந்த ப்ளவுஸில் வந்து எனக்கு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ப்ளவுஸை வாங்குறதுக்கு இதான் ரீசன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும்ல, அது என்ன அப்படின்னா, இந்த கஸ்டமரோட இவங்களோட அத்தை வந்து மாமியார் வந்து என்கிட்ட தான் தைப்பாங்க. அவங்க தைச்சி அதுக்கப்புறம் அவங்க பொண்ணுக்கெல்லாம் நான் தான் தைச்சி கொடுத்துருந்தேன் மேரேஜ் ஆகுற வரைக்கும். இப்போ வந்து அவங்க மருமகளுக்கும் நான் தான் தைச்சிட்டு இருக்கேன். அவங்க நிச்சயதார்த்த புடவை, கல்யாண புடவை எல்லாமே வந்து என்கிட்ட தான் தச்சு வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க அந்த அக்காவோட அவங்க மருமகளோட அம்மாவுக்கும் நான் தான் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா வந்து, அக்கா நீங்கள் தைச்சி கொடுங்க, நல்லா இருக்கு, உங்கள் தையல் வந்து நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, அம்மாவுமே கேட்டாங்க எங்கே தைச்சேன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்படி வந்து ஒரு கஸ்டமர் சொல்லும்போது உண்மையிலே வந்து நமக்கு எவ்வளோதான் டயர்ட் இருந்தாலும் சரி அந்த ப்ளவுஸை வந்து நம்மளால நோன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் நான் அந்த ப்ளவுஸை வாங்கினேன். ஏன்னா கோயில் போயிட்டு வந்து கொஞ்சம் வந்து கால் வலி இருந்துச்சு, கிரிவலம்லாம் போயிட்டு வந்ததுனால. அதனால ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டேன். மறுநாள் வந்து கண்டிப்பாக இதை தச்சு ஆகணும், வேற வழி கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட பேசும்போது தான் நமக்கு வந்து இல்லை நம்மளால முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரும். நமக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், எல்லா வீடியோலையும் ஒரு கஸ்டமர் அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த ஒரு கஸ்டமரால் கண்டிப்பாக நமக்கு நிறைய ப்ளவுஸ் ஆர்டர் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து இதுதான். இந்த கஸ்டமரோட மாமியார், அவங்க பொண்ணுங்க இன்னுமே என்கிட்ட தான் தைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க மருமகளுமே என்கிட்ட தான் தைக்கிறாங்க. இது போக அவங்களோட அம்மாக்குமே, அவங்க வந்து ஊர் வந்து தென்காசி, ஆனால் என்கிட்ட கொடுத்து தைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் தான்க்கா டைம் இருக்குது, சாரி நீங்கள் வந்து தச்சு கொடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த அக்காவுக்கு வளகாப்பு, அதை முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போகிறாங்க, அப்போ இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக தச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. அதனால எனக்கு வந்து நோன்னு சொல்ல முடியல. அதனால நம்மளை நம்பி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் தச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். இந்த மாதிரி திடீர்னு வர்ற ஆர்டரையுமே நம்ம எடுத்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வளகாப்பு அவங்களுக்கு வந்து சண்டே நடக்குது. ஆனால் எனக்கு நான் ஊருக்கு போகிறேன், திருவண்ணாமலைக்கு போகிறேன்க்கா, என்னால் முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் கூட அந்த அக்கா பரவாயில்லக்கா, சனிக்கிழமை நீங்கள் நைட்டு கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஏன்னா நான் வந்து திருவண்ணாமலை போனது திங்கக்கிழமை நைட்டு வந்து ட்ரெயின் ஏறி மறுநாள் அதாவது காலையில் முடிஞ்சிட்டு புதன்கிழமை தான் நான் வந்தேன். அவங்களுக்கு தெரியும் நான் கோயில் போயிட்டு வர்றேன் அப்படிங்கிறது. ஆனாலுமே அக்கா நீங்கள் தான் தைக்கணும், நீங்கள் வந்து வேற யார்ட்டையா தைச்சிக்கிறீங்களா நான் கேட்டுமே அவங்க வந்து இல்லைக்கா நீங்கள் தான் தைச்சி கொடுக்கணும், வந்து 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு எனக்கு சனிக்கிழமை நைட்டு கொடுத்தா கூட போதும்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை நம்பும்போது நம்மளால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு, முடியுமோ முடியலையோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கரெக்டாக தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் எனக்கு வரும். அதனால தான் இந்த ஆர்டருமே நான் எடுத்திருந்தேன். இப்போ இந்த ஆர்டர் வரல அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நான் தச்சிருக்க மாட்டேன், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பேன். இது வந்தோடனே வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் தான் நம்மளை இன்னும் அப்படிங்கிறது தோணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர்லாம் சொல்வீங்க, அக்கா எனக்கு வந்து நான் எப்படி தைச்சு கொடுத்தாலுமே ஒரு சில கஸ்டமர்லாம் என்னை வந்து தப்பு சொல்கிறாங்க, ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக வந்து கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலுமே வந்து ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம சரி பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம மைண்ட் தாட்டில் எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து நமக்கு சொல்கிற பாசிட்டிவான கமெண்ட்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த தொழிலை இன்னும் நிறைய நிறைய தைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரும். எப்போவுமே வந்து நான் வந்து எனக்குமே மைனஸான கமெண்ட்லாம் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் எப்போவுமே. அதனால தான் நான் எப்போவுமே என்னோட புது கஸ்டமர்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, என்கிட்ட ஒரு ப்ளவுஸ் தச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தைங்க, இல்லைன்னா வேற யார்ட்டையா தைச்சிக்கோங்க அப்படிங்கிறதான் சொல்லுவேன். அது வந்து எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன், சில பேருக்கு தோணும் இவ திமிரில் சொல்கிறா அந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. நான் சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களோட துணியும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, என்னோட டைமும் வேஸ்ட் ஆகக்கூடாது. என்னை நம்பி ஒரு 10 100 கஸ்டமர் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா அதில் 80 கஸ்டமர் வந்து என்கிட்ட தான் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அவங்களுக்கு நான் தச்சு கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். இன்னொன்று, எல்லாருக்குமே எல்லாரோட தையலும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து ஃபால்ட் வரும், இல்லை வந்து ஃபால்ட்டே இல்லாட்டாலும் அந்த ஃபிட்டு வந்து அவங்ககிட்ட தைச்ச மாதிரி இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்கள நானே கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிங்கும்போது ஒருத்தங்களுக்கு ஒரு தையல் செட் ஆயிருச்சு அப்படின்னா அவங்ககிட்ட தான் அவங்க தைச்சா அவங்களுக்கு திருப்தி ஆயிருக்கும். அப்படி இருக்கிறவங்கள நம்மளால மாற்ற முடியாது. அதனால தான் எப்போவுமே சொல்வேன், நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முடியல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வேறு யார்ட்டையா தைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புறது என்ன அப்படின்னா, எனக்குன்னு இந்த ப்ளவுஸ் வரணும் அப்படின்னு இருந்தால் எப்படியா இருந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புவேன். ஏன்னா நம்மக்கிட்ட கஸ்டமர் நிறைய இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, டெய்லி வேலைக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு துணி இருக்கும். ஆள் போட்டு தைக்கிறோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே தவிர மற்றபடிக்கு நம்ம தான் தைக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய்க்கா தைக்கிற மாதிரி நமக்கு டெய்லியுமே இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு உண்டு. எப்போவுமே வந்து வீட்டில் வந்து நான் பெண்டிங் ப்ளவுஸே வைக்க மாட்டேன். ஆனால் அந்த கோயில் போயிட்டு இருந்ததுலேருந்து பயங்கர பெண்டிங் ப்ளவுஸு ஒரே நாளில் எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 ப்ளவுஸ் கிட்ட இருக்குது. நான் நாளைக்குள்ளே கொடுக்கணும். இன்றைக்கி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இனிமேல் தான் தைக்க ஆரம்பிக்கணும். அப்படிங்கும்போது எனக்கும் ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சு கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் பதட்டம் இருக்க தான் செய்யும். அது நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலுமே அந்த பதட்டம் கண்டிப்பாக இருக்கும். அது எதுக்கு அப்படின்னா, நம்ம கரெக்ட் டைமில் கொடுக்கணும், நம்ம கஸ்டமர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து அதை உருவாக்கும். அதனால் அவசரமாக கேட்குறாங்க எப்படிக்கா தைக்கிறது அப்படின்னு யோசிக்காமல் கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுத்து தைச்சு கொடுங்க. அது மூலியமாக உங்களுக்கு நிறைய ஆர்டர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி நான் ஒரு ப்ளவுஸ் கொடுக்கேன்னு சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு எப்படிக்கா நீங்கள் தைப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ளவுஸை முடிச்சு கொடுத்துட்டு நைட்டே உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். எப்போவுமே வந்து இன்றைக்கி நான் இந்த ப்ளவுஸை முடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் தூங்குவேன். அது வந்து என்னோட ரெகுலரான பழக்கம். ஒரு வேளை கட் பண்ணலை, இல்லை துணி வந்து நான் எடுக்கலை அப்படின்னா கூட ஏதோ ஒன்று பண்ணி தைச்சிடணும்னு நினைப்பேன். ஏன்னா அதை நான் பெண்டிங் போட்டுகிட்டே இருக்கேன் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஒவ்வொருத்தங்களுக்கான எக்ஸ்கியூஸ் சொல்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வேளை அந்த பொண்ணு இன்னொரு வாட்டி கொடுக்கும்போது நம்ம எப்படி தான் ஒரு வேளை டைமுக்கு கொடுக்க மாட்டாளோ அப்படிங்கிற எண்ணம் வந்து வந்துடும். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களை ஒருத்தங்க நம்பி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம தச்சு தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து டெய்லராக இருக்கீங்க, அந்த வீடியோ பார்க்குறீங்க, அக்கா எனக்குமே இந்த மாதிரி கஸ்டமர்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கஸ்டமர் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா ஒருத்தங்களுக்கு நம்ம தையல் பிடிக்கணும், பிடிச்சதுக்கப்புறம் அவங்க அவங்க ஃபேமிலிக்கு நம்மளை சஜஸ்ட் பண்ணுறதுலாம் வந்து பெரிய விஷயம். ஏன்னா நம்மளை நம்பி தான் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பொறுப்பு இருக்கும் நமக்கு. இல்லை அவங்க நம்மளை நம்பி சொல்லியிருக்காங்க, நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறைய கஸ்டமருக்கு தைக்கணும் அப்படின்னா ஒரு கஸ்டமரையுமே வந்து விடாமல் கரெக்டாக தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தைங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து நிறைய கஸ்டமரையும் உருவாக்க முடியும். இந்த மாதிரி திடீர் திடீர்னு வர்ற ஆர்டரையுமே கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. அப்போ தான் வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் டெய்லர் தொழில் வந்து வீட்டிலேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 500 ரூபாயை நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போனா தான் உங்களை தொழிலை வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போக முடியும். அதனால் நான் வந்து எப்படி டைம் மேனேஜ் பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு எவ்வளோ நேரம் ஒரு ப்ளவுஸ்க்கு ஆகுது அந்த டைமை எடுத்துக்கிட்டு கட் பண்ணதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் இதை சேர்த்து நான் இதுக்குள்ளே கொடுத்துடலாம், கொடுக்க முடியாது அப்படிங்கிறத கேல்குலேட் பண்ணி கண்டிப்பாக சொல்லிடுவேன் கஸ்டமர்கிட்ட. ஒருவேளை அவங்க 6 மணிக்கு கேட்குறாங்க, என்னால் 7 மணிக்கு தான் கொடுக்க முடியும்னாலும் நான் 7 மணி அப்படிங்கிறத சொல்லிடுவேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ப்ளவுஸை கொடுத்துட்டு அர்ஜென்ட் கேட்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க கன்ஃபார்மாக. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம், உங்கள் டைமுக்கு நான் கரெக்டாக கொடுத்துருவேன் அப்படிங்கிறத. ஏன்னா அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க இருக்க நம்ம அட்டன் பண்ணும்போது நமக்கு ஒரு பதட்டம் வரும், அதனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, நான் முடிச்சோன்னே உங்களுக்கு கால் பண்ணுறக்கா, நீங்கள் எனக்கு கால் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத. அப்போ தான் வந்து நம்ம ஃப்ரீயாக தைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் திடீர்னு வந்த ப்ளவுஸையும் தைக்க முடியும், உங்கள் டைமையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியும். நிறைய பேர் வந்து வீடியோ வரலக்கா, வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த ரீசனுக்காக தான் நான் போடல. கோயில் போயிருந்தேன், போயிட்டு வந்து கொஞ்சம் வந்து வேலை, அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வரும். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டாபிக் வேணும், இல்லை வேறு ஏதாவது விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுக்குமே வந்து ப்ளவுஸ் ஆர்டர்லாம் இருக்கா, உங்களுக்குமே வந்து தைக்கிறதுக்கு நிறைய இருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து கட்டிங் வீடியோ கேட்டிருந்தீங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த கட்டிங்கை வந்து கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து கிராஸ் பீஸ் தான் 5 ப்ளவுஸுமே. நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக அந்தந்த பீஸில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து கட் பண்ணும்போதே எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகாமல் சீக்கிரமாக தைக்க முடியும். இந்த ப்ளவுஸை வந்து நான் இன்றைக்கி 6 மணிக்குள்ளே கண்டிப்பாக கொடுத்துருவேன். எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது. இனிமேல் வந்து உங்களுக்கு ஆர்டர் வருது, அர்ஜென்ட்டாக வருது அப்படின்னா எடுக்க பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் எடுங்க, உங்களாலையும் வந்து தைக்க முடியும். பயந்தோம் அப்படின்னா எந்த வேலையுமே நம்ம பார்க்க முடியாது. நம்ம தொழிலில் வந்து நமக்கு முக்கியமாக வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் வந்து நம்மளை சொல்கிறதும், அவங்க நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறது, இதுதான் வந்து நம்மளை வந்து இன்னும் நம்ம நிறைய பண்ணணும், நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் இந்த மாதிரி கஸ்டமரை எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுத்துடாதீங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கு எப்போ அவசரம் அப்படின்னாலும் நம்ம தச்சு கொடுக்குற மாதிரி நம்ம அவைலபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.